ஹாய், இன்றைய ஸ்பெஷல் வேர்க்கடலை கார சட்னி ஆந்திரா மெத்தடில் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இருபத்தஞ்சி மில்லி எண்ணெய் ஊற்றிக்குவோம். பதினெட்டு பல் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். லைட்டாக நல்லா வதக்கிக்குவோம். வதங்கின பிறகு பதினஞ்சு பத்து கார மிளகாவும் மூணு காஷ்மீர் ஜிலாவும் போட்டுக்குவோம். நாலு பல் பூண்டு பல் போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, இனிப்பு தன்மை கொடுத்துரும். லைட்டாக வதக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த சட்னியை நீங்கள் ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம், கெட்டு போகாது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, மிளகாயை போட்டுக்குவோம். மிளகாய் மிளகாயை போட்டு ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். முன்னாடி ஏற்கனவே பூண்டு போட்டுட்டோம். இப்போ மிளகாயை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். சிறிதளவு புளித்துண்டு போட்டுக்குவோம். போட்டுவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவோம். அந்த எண்ணெய் ஹீட்லேயே வந்து மிளகா மிளகாயை வந்து வதக்கணும். லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஹை ஃப்ளேமும் வச்சிடாதீங்க. எல்லாம் மிளகா கறிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இந்த நேரத்தில் வந்து மிளகா வதங்கிருச்சு, லைஸாக ஒரு புளி துண்டு போட்டுக்குவோம். புளி துண்டு போட்ட பிறகு அரை மூடி தேங்காய் திருவிச்சு தேங்காய் பூவை வந்து போட்டுக்குவோம். போட்டு விட்டு லைட்டாக கிண்டிக்குவோம். கிண்டி விட்டு எழுபத்தஞ்சி கிராம் நல்லா வேர்க்கடலை பயிரை போட்டுக்குவோம். போட்டுவிட்டு லைட்டாக கிண்டிக்குவோம். வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை போடணும், பச்சை வேர்க்கடலை போடக்கூடாது. அப்படி இல்லைன்னா பச்சை வேர்க்கடலை இருந்துச்சுன்னா வறுத்து வச்சுக்கணும். வறுத்துட்டு ஆற வச்சுட்டு போட்டுக்கணும். இது ரெண்டும் ஒரு கிண்டிக்கின பிறகு கொத்தமல்லி தழை ஒரு சிறிதளவு போட்டுக்கலாம். ஒரு க ஒரு நாலஞ்சு கொத்து போட்டுக்கலாம். அந்த இலையும் தண்டோடு போட்டுக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லா கொடுக்கும். கொட்டி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு எங்கிட்ட எங்கிட்டுமா பிரட்டிக்குங்க. பிரட்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஆற வச்சு ஜாரில் போட்டு சட்னி லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். கால் டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுக்கணும். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறணும். போட்டு கடுகும் உளுந்தம் பருப்பு உளுந்தம் பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். கடுகு நல்லா பொரியணும். ரெண்டு பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு நாலஞ்சு பீஸ் கருவேப்பிலை போட்டுக்கணும். போட்டுட்டு கருவேப்பிலை லைட்டாக வதங்கின பிறகு தாளித்து ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றி விட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டிங்கன்னா சட்னி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, முட்டை தோசை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா வேர்க்கடலை.